Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான இட்லி தோசைக்கான kara chutney recipe. இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமான ருசியோடு ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த kara chutney recipe எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் தோல் உள்ள உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். தோல் உள்ள உளுந்தம்பருப்பு சேர்க்கும் பொழுது நல்லா chutney ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயம் சேர்க்குறதா இருந்தால் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு 7லேருந்து 8 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தாப்புல. ஒரு 6 வெள்ளைப்பூடு சேர்த்துருக்கேன். இது சின்ன வெள்ளைப்பூடுனால 6 சேர்த்துருக்கேன். பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு 4 பூண்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு நல்லா வறுபடட்டும். எப்பொழுதுமே ஒரே மாதிரி chutney செய்யாமல் இதை டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்குறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. 2 இட்லி சாப்பிட்ற இடத்துல 4 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். 3 பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த chutney க்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருங்க. உப்பு சேர்க்கும் பொழுது வந்து உங்களுக்கு வந்து தக்காளி நல்லா மசிஞ்சு கொடுத்துடும். 1/2 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு பத்தலைன்னா கூட நம்ம அரைக்கும் பொழுது செக் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் இது கரெக்டாக அரை ஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா அது கல் உப்புனால நல்லா கரெக்டாக இருக்கும். நல்லா தக்காளி இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்த உடனே ஒரே ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது உங்களுக்கு முற்றிலும் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். ஆனால் வெல்லம் சேர்க்குறப்ப ரொம்ப நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறின உடனே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க, கொஞ்சமாக தண்ணி விட்டு. இது தோசையோடு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், இட்லியோடு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெயில் 1/2 ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலையை சேர்த்து தாளித்து கொடுத்துருங்க. அவ்வளோதான், அருமையான kara chutney ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். மெத்து மெத்துன்னு இட்லியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த chutney தான் அதிகமாக வேணும்னு சொல்கிற அளவுக்கு chutney ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். சாஃப்டான இட்லியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.